எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க தேவயானி பேசுறேன். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுல ரிலீஸ் ஆன ஃபிலிம் அழகி. அந்த ஃபிலிம் மறுபடியும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமா கழிச்சிட்டு ரீ ரிலீஸ் ஆக போகுது உங்களுக்காக. அழகி ஃபிலிம் ஒரு பெரிய ட்ரெண்ட் செட்டிங் ஃபிலிம். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்குது. எனக்கு கல்யாணம் ஆனதப்புறம் நான் முதல் சைன் பண்ண தமிழ் படம்னு சொன்னா அது அழகி தான். டைரக்டர் தங்கர் பச்சான் சார் கூட நான் ஏற்கனவே நிறைய படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். வெரி வெரி ஹார்ட் ஒர்க்கிங் கேமராமேன்னு சொல்லலாம். And a very very good director. Azhagi படத்துல நடிக்க சொல்லி அவர் வந்து எனக்கு கதை சொல்லி இந்த படம் நீங்க கண்டிப்பா பண்ணணும்னு சொல்லி சார் வந்தாரு. ஆஹ் ரொம்ப அருமையான ஒரு லவ் ஸ்டோரியா இருந்தது அழகி. ஆம், இந்த படத்துல வந்து காஸ்டிங்னு சொன்னா எனக்கு ஆம், அருமையான காஸ்ட் இந்த ஃபிலிம்ல. Like Parthiban sir is there and then Nandita Das ma'am is there and I am playing the wife's role and and Vivek sir and நிறைய நிறைய பிரமிட் நட்ராஜன் சார், இந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் இந்த ஃபிலிம்ல நடிச்சிருக்காங்க. எனக்கு என்னோட இதுல வந்து என்னோட என்னோட கரியர்ல பார்த்தீங்கன்னா அழகி ஃபிலிம் வந்து ஒரு முக்கியமான ஃபிலிம். அழகி ஃபிலிம்ல வந்து towards the end of the film ஒரு சாங் சீக்வன்ஸ் இருக்கு. நானும் ஹஸ்பண்டும் ஃபேமிலி எல்லாரும் வந்து பிரமிட் நட்ராஜன் சாரோட வீட்டுக்கு நாங்க விருந்துக்கு போயிருப்போம். அண்ட் அந்த சாங்ல என்ன நடக்குதுன்னா ஒரு ஒரு வைஃப் எப்படி தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுக்க மாட்டா, அந்த ஒரு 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 விஷயம் வந்து அந்த சாங்ல காமிப்பாங்க. ஸோ நாங்க வந்து அதை ஷூட்டிங் பண்ணும்போது லிட்ரலி <laughs> எனக்கு வந்து அதை ஷூட்டிங் பண்ணும்போது அந்த அந்த மியூசிக்கல் சேர்ஸ்ல தான் அது நடக்கும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து நிறைய சேர்ஸ் இருக்கும். நானும் நந்திதா மேமும் ஓடிட்டு இருப்போம், ஓடிட்டு இருப்போம், நிறைய லேடிஸ் ஓடிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல வந்து எல்லாரும் கம்மியாயி கம்மியாயி கடைசியில ரெண்டு சீட்டு தான் இருக்கும், கடைசியில ஒரு சீட்டு தான் இருக்கும். அந்த ஒரு சீட்டுக்காக ஆஹ் அவங்க நானும் எப்படி ஆஹ் மாத்தி மாத்தி போராடுறோம் ஆஹ் ஜெயிக்கிறதுக்கு. So I my character wants to win because she is the wife, she cannot lose இல்லையா? அண்ட் அந்த சாங் அந்த பண்ணும்போது அந்த ஒரு ஒரு சீட்டுக்காக ரவுண்ட் ரவுண்டா நாங்க ஓடும்போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து மியூசிக் ஆஃப் ஆயிடும். நான் நந்திதா மேம் அப்படி தள்ளிடுவேன், அவங்க விழுந்துடுவாங்க. நான் போய் அந்த சீட்ல போய் பிடிவாதமா உட்காந்துடுவேன். That shows that I I I loved that part. எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எதுக்குன்னா it's a women's உண்மையான ஒரு ஃபீலிங். அதை ஷூட்டிங் பண்ணும்போது கூட அதே இமோஷனோட நாங்க பண்ணோம். <laughs> It was nice.